Kerala channel. இந்த சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதன் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கேரளா லாட்டரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைய கேரளா லாட்டரி பொறுத்த வரைக்கும் இன்றைய ரிசல்ட்டு அப்படின்னு பார்த்துட்டா என்னுடைய guessing பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 23/2024 நிர்மல் லாட்டரி பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு guessing பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 8ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இருக்குது.